தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவரே, எங்கள் இதழ்களை திறந்தருளும்.
நாங்களும் உம்மை புகழ்ந்திடுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் நெருங்கி வந்துவிட்டார். வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
ஆண்டவர் நெருங்கி வந்துவிட்டார். வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
இறைவா, எம் மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. உம் திருமுக ஒளியை எம் மீது வீசுவீராக. அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும். பிற இனத்தார் அனைவரும் நீர் தரும் மீட்பை உணர்ந்து கொள்வர். கடவுளே, மக்களினங்கள் உம்மை புகழ்வனவாக. மக்கள் எல்லோரும் உம்மை போற்றுவார்களாக.
ஆண்டவர் நெருங்கி வந்துவிட்டார். வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
வேற்று நாட்டினர் அக்களித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவாராக. ஏனெனில் நீர் மக்களினங்களை நேர்மையுடன் ஆள்கின்றீர். உலகின் நாடுகளை வழிநடத்துகின்றீர். கடவுளே, மக்களினங்கள் உம்மை புகழ்வனவாக. மக்கள் எல்லோரும் உம்மை போற்றுவார்களாக.
ஆண்டவர் நெருங்கி வந்துவிட்டார். வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
நானிலம் தன் பலனை ஈந்தது. கடவுள் நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார். கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக. உலகின் கடையெல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவாராக. கடவுளே, மக்களினங்கள் உம்மை புகழ்வனவாக. மக்கள் எல்லோரும் உம்மை போற்றுவார்களாக.
ஆண்டவர் நெருங்கி வந்துவிட்டார். வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஆண்டவர் நெருங்கி வந்துவிட்டார். வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
நரரை மீட்கும் அருள் ஒளி எழுமுன்
முறையாய் உள்ஒளி பெறும் இறைவாக்கினர் இறைவன் உலகை மீட்க வருவதை உறுதியாய் முன்னரே உரைத்து போயினர்.
தூதுரை முழங்கி நம்பிக்கையுடன் மாதரை வருகிற மகிமையை சாற்றினர். புதுநாள் பிறக்கும், நமக்கொளி வீசும், இதயமும் மகிழ்ந்து பொங்கி நிறையுமே.
அவரது முதலாம் வருகை இதுவாம். தவறிய உலகை தண்டிக்கவன்று அவநிலை அகற்றி புண்களை ஆற்றி பவம் நிறை மாந்தரை மீட்கவே வருவார். மறுவருகை இது முன்னெச்சரிக்கை. கிறிஸ்திதோ கதவின் அருகில் நிற்கிறார். உரியவர் உயர் மணிமுடி அளித்திடவும் பரிவுடன் பரமதில் நமக்கிடம் தரவுமே.
நித்திய ஒளியும் நமக்குளதென்ற சத்திய வாக்கின் விண்மீன் நெருங்கி இத்தரை ஒளிர்ந்து முன்னறிவித்திட உத்தம வாழ்வுக்கு எமை அழைக்கிறது.
எங்கள் இறைவன் நீரே கிறிஸ்துவே, பொங்கும் உறுதி கொண்டுமை நாடுவோம். இங்குமை காண்பதால் இனி வருங்காலமும் அங்குமை புகழ்ந்து என்றுமே பாடுவோம். ஆமென்.
இறைவா, என் மீது இரங்கும். உங்கள் மனப்பாங்கு புதுப்பிக்கப்பட வேண்டும். கடவுளது சாயலாக படைக்கப்பட்ட புதிய மனிதருக்குரிய இயல்பை அணிந்து கொள்ளுங்கள். அவ்வியல்பு உண்மையான நீதியிலும் தூய்மையிலும் வெளிப்படும். முன்மொழி 1. ஆட்சி புரிபவர் சீயோனிலிருந்து வருவார். ஆண்டவர் இம்மானுவேல் என்பதே அவரது சிறப்பு பெயர்.
பிழையாயிரம் யார் இழைத்தாலும் தயை பிறழாதனை விழையும் பேரன்பே. பிழையாயிரம் யார் இழைத்தாலும் தயை பிறழாதனை விழையும் பேரன்பே. தவமேதும் அறியேன் ஆனாலும், தவமேதும் அறியேன் தயை உனதியல்பு என்பதறிவேனே. பிழையாயிரம் யான் இழைத்தாலும் தயை பிறழாதனை விழையும் பேரன்பே. ஆண்டகை அன்பினில் சுவை இழந்தேன் அன்று அணைத்த செங்கரங்களை உதறி சென்றேன். ஆண்டு பல்லாண்டுகள் தாண்டி சென்றேன், ஆண்டு பல்லாண்டுகள் தாண்டி சென்றேன். அவை அல்லும் பகலும் சுய வழி நடந்தேன். பிழையாயிரம் யான் இழைத்தாலும் தயை பிறழாதனை விழையும் பேரன்பே. தலையுண்ட உளம் தனை பணையம் வைத்தேனாக தலைவனின் பொருளதை விலை பகர்ந்தேன். துளையுண்ட திருவடி தொடர்ந்து வர, துளையுண்ட திருவடி தொடர்ந்து வர நாயின் தோண்டிய பவக்குழி தனில் ஒளிந்தேன். பிழையாயிரம் யான் இழைத்தாலும் தயை பிறழாதனை விழையும் பேரன்பே. நீட்டிய கரங்களில் மாட்டிக்கொண்டேன் சென் நீரினில் மூழ்கினேன் புனிதம் கொண்டேன். காட்டிய திருநெஞ்சில் தலை சாய்த்தேன், காட்டிய திருநெஞ்சில் தலை சாய்த்தேன். அண்ணல் கருணை கடல்தனில் பாய் விரித்தேன். பிழையாயிரம் யான் இழைத்தாலும் தயை பிறழாதனை விழையும் பேரன்பே.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆட்சி
ஆட்சி புரிபவர் சீயோனிலிருந்து வருவார். ஆண்டவர் இம்மானுவேல் என்பதே அவரது சிறப்பு பெயர்.
பஞ்சத்தின் போதும் போரின் போதும் மக்களின் புலம்பல். காலம் நிறைவேறிவிட்டது. இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது. மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள்.
முன்மொழி 2. நிலை குலையாதீர்கள், ஆண்டவர் தாமே உங்களுக்காக ஆற்றும் விடுதலை செயலை காண்பீர்கள். நீ அவர்களுக்கு இந்த வாக்கை கூறு.
என் கண்கள் இரவு பகலாக கண்ணீர் சொரியட்டும், இடைவிடாது சொரியட்டும். ஏனெனில் என் மக்களாம் கன்னி மகள் நொறுங்குண்டாள், அவளது காயம் மிக பெரிது. வயல்வெளிகளுக்கு சென்றால் இதோ வாளால் மடிந்தவர்கள், நகரில் நுழைந்தால் இதோ பசியால் நலிந்தவர்கள். இறைவாக்கினரும் குருக்களும் தங்களுக்கு முன்பின் தெரியாத நாட்டில் அலைகின்றனர்.
நீர் யூதாவை முற்றிலும் புறக்கணித்து விட்டீரா? சீயோனை உம் உள்ளம் வெறுத்து விட்டதா? நாங்கள் குணமாக முடியாதபடி ஏன் எங்களை நொறுக்கினீர்?
நாங்கள் அமைதிக்காக காத்திருந்தோம், பயனேதும் இல்லை. நலம் பெறும் காலத்தை எதிர்பார்த்திருந்தோம், பேரச்சமே மிஞ்சியது. ஆண்டவரே, எங்கள் குற்றத்தையும் எங்கள் மூதாதையரின் தீமையையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நாங்கள் உமக்கு எதிராய் பாவம் செய்தோம். உம் பெயரை முன்னிட்டு எங்களை உதறி தள்ளாதீர். உம் மாட்சிமிகு அரியணையை அவமதிக்காதீர். நீர் எங்களோடு செய்த உடன்படிக்கையை நினைவு கூரும், அதனை முறித்து விடாதீர்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
நிலை
குலையாதீர்கள். ஆண்டவர் தாமே உங்களுக்காக ஆற்றும் விடுதலை செயலை காண்பீர்கள்.
கோவிலில் நுழைகிறவர்களின் மகிழ்ச்சி. ஆண்டவர் தாம் மீட்ட அனைவரையும் வெற்றியின் பாடல் பாட அழைக்கிறார். முன்மொழி 3. நான் ஆண்டவரை நோக்குவேன், என்னை மீட்கும் கடவுளுக்காக காத்திருப்பேன். அனைத்துலகோரே,
ஆண்டவரை போற்றி ஆர்ப்பரியுங்கள்.
ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள்.
மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள். ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். அவரே நம்மை படைத்தவர், நாம் அவர் மக்களாவோம், அவர் மேய்க்கும் ஆடுகளாவோம்.
நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள். புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
நான்
ஆண்டவரை நோக்குவேன், என்னை மீட்கும் கடவுளுக்காக காத்திருப்பேன்.
அருள்வாக்கு. இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 1 மற்றும் 2. ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து தளிர் ஒன்று துளிர்விடும். அதன் வேர்களிலிருந்து கிளை ஒன்று வளர்ந்து கனி தரும். ஆண்டவரின் ஆவி அவர் மேல் தங்கியிருக்கும். ஞானம், மெய்யுணர்வு, அறிவுரை திறன், ஆற்றல், நுண்மதி, ஆண்டவரை பற்றிய அச்ச உணர்வு இவற்றை அந்த ஆவி அவருக்கு அருளும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
சிறுமறுமொழி. எருசலேமே, ஆண்டவரின் மாட்சி உன் மீது சுடர்விடும். சூரியனைப் போல் அவர் உன் மீது எழுந்தருள்வார்.
எருசலேமே, ஆண்டவரின் மாட்சி உன் மீது சுடர்விடும். சூரியனைப் போல் அவர் உன் மீது எழுந்தருள்வார்.
அவருடைய மாட்சி உன் நடுவில் தோன்றும்.
எருசலேமே, ஆண்டவரின் மாட்சி உன் மீது சுடர்விடும். சூரியனைப் போல் அவர் உன் மீது எழுந்தருள்வார்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
எருசலேமே, ஆண்டவரின் மாட்சி உன் மீது சுடர்விடும். சூரியனைப் போல் அவர் உன் மீது எழுந்தருள்வார்.
செக்கரியாவின் பாடல். முன்மொழி. இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்று அறிந்து கொள்ளுங்கள். அவர் காலம் தாழ்த்த மாட்டார் என்று உறுதியாக நம்புங்கள். இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம். ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து
விடுவித்தருளினார்.
தம் தூய வாக்கினர் வாயினால் தொடக்கம் முதல் அவர் மொழிந்தபடியே அவர் தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமையுடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார். நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியிலிருந்தும் நம்மை மீட்பார்.
அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகிய ஆபிரகாமுக்கு அவரிட்ட ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார். இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார்.
குழந்தாய்,
நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய். ஏனெனில் பாவ மன்னிப்பால் வரும் மீட்பை அவர் தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய்.
இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும் நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்க செய்யவும் நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்று அறிந்து கொள்ளுங்கள். அவர் காலம் தாழ்த்த மாட்டார் என்று உறுதியாக நம்புங்கள்.
மன்றாட்டு. ஆண்டவராகிய நம் கடவுள் வருகிறார். அச்சத்தை அகற்றுவோம். வருங்காலத்தை துணிவுடன் எதிர்நோக்கி அவரிடம் மன்றாடுவோம்.
உமது ஆட்சி வருக.
ஆண்டவரே, நீர் அனைத்தையும் உருவாக்குகிறீர், புதுப்பிக்கிறீர். படைப்புகள் அனைத்தும் உம் கைவன்மையை வெளிப்படுத்துகின்றன.
உமது ஆட்சி வருக.
மண்ணுலகின் மீது எங்களுக்கு நீர் அதிகாரம் கொடுத்திருக்கின்றீர். எங்களுடைய வேலைகள் உமது படைப்பு திறனில் பங்கு கொள்வனவாக.
உமது ஆட்சி வருக.
பிறருடைய துன்பங்களை களைய உழைப்போருக்காக மன்றாடுகிறோம். துன்புறுவோர் ஆறுதலும் அனுதாபமும் பெறுவார்களாக.
உமது ஆட்சி வருக.
எங்கள் பணி வேளையில் எங்களை ஆசிர்வதித்தருளும். எங்களுடைய பணி அதற்குரிய பரிசை பெறும் வரையிலும் எங்களுக்கு நம்பிக்கையை தந்தருளும்.
உமது ஆட்சி வருக.
நம் மீட்பர் நமக்கு கற்பித்தவாறு நாம் விண்ணகத் தந்தையை நோக்கி மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
மன்றாடுவோமாக. தந்தையே இறைவா, உமது திருவுளப்படி நீர் படைத்து மீட்ட மனித இயல்பை உம் மகன் தம்மேல் ஏற்றுக்கொண்டார். எங்கள் மனித இயல்பை தமதாக்கி கொண்டவரான வாக்கு தம்முடைய இறை இயல்பை எங்களோடு பகிர்ந்து கொள்ள அருள்வீராக. உம்மோடும் தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் கடவுளாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.